மஞ்சு வாரியர் நடித்த சுஜாதாவின் கலகக்கார மகளான ஆதிராவாக உதாரணம் சுஜாதாவுடன் அறிமுகமானார் அனஸ்வரா. தண்ணீர் மாத்தன் தினங்கள் படத்தில் அனஸ்வரா தனது முதல் முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்தார். அனஸ்வரா த்ரிஷா நடித்த ராங்கி படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நுழைந்தார். யாரியான் 2 2023 மூலம் இந்தியில் அறிமுகமானார். அதே ஆண்டில் ஜீத்து ஜோசப் இயக்கிய மோகன்லால் நடித்த நேரு படத்தில் பார்வையற்ற சிற்பியாக நடித்தார். படத்தில் அவரது நடிப்பு நன்கு பாராட்டப்பட்டது மற்றும் அவரது தொழில் வாழ்க்கையில் சிறந்ததாக கருதப்பட்டது. அவர் சூப்பர் ஷரண்யாவில் 2022 முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். இது பாக்ஸ் ஆபிஸில் வலுவான காட்சியைக் கொண்டிருந்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.